ராசிக்காரர்கள் இவர்களை பத்தி நம்ம சொல்லணும்னா வாழ்க்கையில நிறைய விதமான கஷ்டங்களும் துன்பங்களும் யதார்த்தமா நடக்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் முக்கியமா இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில இன்னைக்கு வரைக்கும் யார் நம்புறது யார் கூட நம்ம இருந்தால் நம்மளுடைய வாழ்க்கை சரியான பாதையில போகும் இவங்க எல்லாம் நம்ம கூட நெருக்கமா இருக்காங்களே இவங்க நம்ம மேல உண்மையாவே அன்பு காக்கதா இருக்காங்களா இல்ல பண தேவைக்காகவும் இல்லை மற்ற விஷயத்துக்கும் தேவைகளுக்காகவும் நம்ம பயன்படுத்துறாங்களா அப்படின்ற மாதிரி இவருடைய மனசுல பல நாட்கள் கேள்விகள் இருக்கு ஆனா கேள்விகள் இருந்தாலும் பதில்கள் கிடைக்கலன்றது ஒரு யதார்த்தமான உண்மை இந்த மீன்ராசினுடைய வாழ்க்கையில இவர்கள் இருக்கக்கூடிய பல விஷயங்கள் முடிவுகளாக இருக்கட்டும் இல்ல மற்ற விஷயங்களாக இருக்கட்டும் அந்த விஷயங்கள் எல்லாம் தைரியமா வாழ்க்கையில செஞ்சு முடிப்பாங்க ஆனா செஞ்சு முடிக்கிற அந்த நேரத்துல சரியா அந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள சில நபர்கள் இவர்கள் மேல தப்பையும் குறையும் கூற ஆரம்பிச்சிருவாங்க ஏதாவது இது நம்ம கரெக்டா தானே பண்ணோம் ஆனா ஏன் இவங்க இப்படி பேசுறாங்க அப்படின்ற மாதிரி இவருடைய மனசுல சில கோபங்களும் வெறுப்புகளும் உண்டானாலும் அதை பற்றிலாம் யாருக்கும் கேள்விகளும் கிடையாது எண்ணங்களும் கிடையாது நீ எப்படியே போய்க்கோ எனக்கு அதை பத்தி கவலை என்னப்பா அப்படின்ற மாதிரிதான் பலவிதமான விஷயங்களை கூறவும் செய்வாங்க இந்த மீனராசியுடைய வாழ்க்கையில மீனராசிக்காரர்களுக்கு மேல யாராவது ஒருத்தங்களாச்சும் அன்பு காமிக்க மாட்டாங்கன்ற எண்ணம் இருந்துகிட்டே இருக்கும் முக்கியமா சொல்ல போனா மீனராசியுடைய வாழ்க்கையில சுத்தி அம்மா இருப்பாங்க அப்பா இருப்பாங்க அக்கா தம்பி தங்கச்சி சகோதரர்கள் சகோதரர்கள் உறவுகள் நண்பர்கள் நெருக்கமான நண்பர்கள் கூட இருப்பாங்க காதல் இருக்கும் காதலன் இருப்பான் காதலியும் இருப்பா ஆனா இவர்கள் மேலே அக்கறை எடுப்பதற்கும் இவர்கள் மேல பாசத்தை காமிப்பதற்கும் இப்போ யாருமே இல்லாமல் போயிட்டாங்க ஒரு காலக்கட்டத்தில் எல்லாரும் இருந்தாங்க அப்பும்போது இவர்களுக்கு அது பெருசா தெரியாம தான் இருந்துச்சு முக்கியமா மீனராசிக்காரர்கள் மற்றவர்கள் மேலே அன்பையும் மரியாதையும் அதிகமாக வைப்பாங்க தான் ஆனால் சில நேரங்களில் இவர்களே அறியாமல் சில கோபங்கள் படும் பொழுது என்ன செய்யறோம் அப்படின்றதே தெரியாம சில தவறுகளையும் செஞ்சுருக்காங்க இப்படிப்பட்ட தவறுகள் இவர்களுடைய வாழ்க்கையில் இப்போ இவர்களை பெரும் துன்பங்களிலும் கஷ்டங்களிலும் சிக்க வச்சிருச்சுருந்தாங்க யதார்த்தமான உண்மை இன்னைக்கு வரைக்கும் இவர்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடாத பல விஷயங்கள் நடந்துருச்சு யார நம்புறோம்னு தெரியாம எல்லாருமே கண்மூடித்தனமா நம்பிட்டாங்க சில நபர்களை நம்பி நம்பி ஏமாந்துருவாங்க சொல்லுவாங்க பாத்தீங்களா அப்படித்தான் இந்த மீனராசிக்காரருடைய வாழ்க்கையில சில குறிப்பிட்ட நபர்களை அதிகமா நம்பினாங்க அவர்களுக்காக என்ன வேணாலும் செய்யலாம் ஏன் தான் உயிரையே அவர்களுக்காக கொடுக்கலாம் அப்படின்ற அளவுக்கு கண்மூடித்தனமான நம்பிக்கையை அவர்கள் மேல வச்சாங்க இந்த மீனராசிக்கார்கள் நம்பிக்கையை தான் வச்சாங்க சில நபர்கள் வேணுக்கு நேன் இவங்க கிட்ட நெருக்கமா பழகிற மாதிரி பழகிறாங்க முக்கியமா சில நபர்கள் இல்லைன்னா நான் செத்தே போயிருவேன் அப்படின்ற மாதிரி மீன் சொல்லி உறுதுணையாக நட்பாகவும் பண்பாகவும் வளர்த்துக்கிட்டாங்க ஆனா காலங்கள் கிடைக்க தான் இவங்களுடைய உண்மையான குணம் என்பது இந்த மீனராசிக்காரர்களுக்கு தெரியுது யாரெல்லாம் இவர்கள் கூட நெருக்கமா இருக்காங்களோ அன்பு காமிக்கமா இருக்காங்களோ பாசத்தை காமிக்கிறாங்களோ அது எல்லாமே போலியானுன்றது இவர்களுக்கு வெகு நாட்கள் வெகு காலங்கள் கழிச்சுதாங்க புரிஞ்சிச்சு இன்னைக்கு வரைக்கும் இவர்களுடைய வாழ்க்கையில பெரும் அளவிலான கஷ்டங்களிலும் துன்பங்களிலும் வாழ்க்கையவே ரொம்ப பெரிய வேதனைகளுக்குள்ளீக வச்சுக்கிட்டு இருக்காங்க இவர்கள் அதிலிருந்து வெளியே வந்துடலாம் அப்படின்னு நினைச்சாலும் இவர்களால் முடியலன்றது யதார்த்தமான உண்மை இப்ப வரைக்கும் வாழ்க்கையில பெரும் அளவிலான துன்பங்களையும் கஷ்டத்தையுமே பார்த்துட்டாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்களில இந்த மீனராசருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கஷ்டங்களும் நீங்க போகுது இவர்களுடைய வாழ்க்கையில பிரச்சனையாக பார்த்த அனைத்திற்குமான தீர்வுகள் என்பது கிடைக்க போகுது இதற்கு முன்பு வரைக்கும் மாறாத ஒரு வாழ்க்கை இதற்கு முன்பு வரைக்கும் மாறணும்னு ஆசைப்பட்ட ஒரு வாழ்க்கை இனி வரக்கூடிய காலங்கள்ல மாறி நல்லதையும் நல்ல மாற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது சரி இந்த மீனராசினுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு மாற்றத்தை ஏற்படுத்த போகுது எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழப் போகிறார் என்பதை பற்றி திருத்திவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வைகள் இருக்கணும் இதுவரைக்கும் நம்ம சென்னை சுற்றுலாம பார்க்குறன்ற போதும் சென்னை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்துல இருக்கக்கூடிய வெள்ளைக்கான கிளிக் பண்ணிக்கோங்க போடக்கூடிய அனைத்து தகவல்களும் ஒரு விஷயம் வந்து கொண்டிருக்கும் சரி மீனராசிக்கார அன்பர்களே உங்களுடைய வாழ்க்கையில முதலாவது மாற்றமே உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்பது முழுவதுமாக தீர ஆரம்பிக்கோங்க இந்த நாள் வரைக்குமே உங்களுடைய குடும்பத்தார்கிட்ட நீங்க நெருக்கமா பேசுகிறீங்க பழகுவீங்க அவங்களுக்கு என்ன தேவை என்ன செய்யணும் அப்படின்றதெல்லாம் புரிஞ்சு நீங்க செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படி இருக்கும்போதும் கூட சில நபர்கள் உங்களை வேணுக்கு நேன்னு கஷ்டப்படுத்துறதும் முக்கியமாக முக்கியமா இந்த மீனராசிக்காரர்களை வார்த்தையாலேயே என்ன கொல்லாத அப்படின்னு சொல்லுவாங்க கேள்விப்பட்டிருப்பீங்க நிச்சயமா கேள்விப்படாம இருக்க மாட்டேங்க அது போல இந்த மீனராசிக்காரர்களை இவங்களுடைய குடும்பத்தார்களே வார்த்தையாலவே பழ மடங்கு கொண்டிருக்காங்க பல வார்த்தைகளை சொல்லி ரொம்பவே காயமும் படுத்திருக்காங்க இதற்கு தீர்வு கிடைக்காதான்னு அழுது புழம்பாத நாட்கள் இவருடைய வாழ்க்கையில கிடையாது இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில மாற்றமே இல்லை என்ற ஒரு வருத்தம் இவருடைய மனசுல இருந்துச்சு இப்படிப்பட்ட விஷயங்கள் மாறக்கூடிய சூழ்நிலைகளாகவும் மாறப்போகுத சூழ்நிலைகளாகவும் அமையும் இதற்கு முன்பும் இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடந்திருக்காது ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இது போன்ற ஒரு மாற்றத்தையும் வாழ்க்கையினுடைய மாற்றத்துக்கான ஒரு விஷயத்தையும் இவருடைய வாழ்க்கையில பார்க்க முடியும் இனி இந்த மீனராசிக்காரர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் என்பது ரொம்பவே முக்கியமானதாக இருக்கும் முக்கியமா மற்றவர்களிடம் வேறுபட்டதாக இருந்தாலும் மற்றவர்கள் முன்பு மதிப்பையும் மரியாதையும் பிறவிக்கக்கூடியதாக இருக்கும் இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்த ஒவ்வொரு விஷயங்களும் மாறக்கூடியதாக அமையும் அது மட்டும் இல்லைங்க நீங்க வேலைக்கு போனாலும் சரி வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல இருந்தாலும் சரி அங்க இருக்கக்கூடிய சில நபர்களை நீங்க ரொம்ப அதிகமா நம்புவீங்க கண்மூடித்தனமா கூட நம்புவீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இப்படி இந்த மீன்ராசிக்காரர்கள் மற்றவர்கள் மேல அதிகமான நம்பிக்கை வைப்பாங்க ஆனா இவர்கள் மேல இவர்களின் நம்பிக்கை அதிகமா வைக்க மாட்டாங்க இதனாலேயே இந்த மீனராசியுடைய வாழ்க்கையில எப்போதும் ஏமாற்றங்களும் நம்பிக்கை திரும்பினாங்க இவங்க யாரெல்லாம் அதிகமா நம்புறாங்களோ இவங்க நம்மளை ஏமாற்றவே மாட்டாங்கன்னு யார் மேல அதிகமான ஆசத்தையும் நம்பிக்கையும் வைக்கிறாங்களோ கடைசி நிமிடத்துல தாங்க தெரியும் இவர்கள் நம்மளை இது நாள் வரைக்கும் ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க இவங்க மேல நம்ம உண்மையான அன்பு வச்சிருந்தோம் ஆசமும் வச்சிருந்தோம் இவர்களுக்காக நம்ம என்ன வேணாலும் சிலான்ற எண்ணமும் வச்சிருந்தோம் ஆனா அவர்களுக்கு அந்த ஒரு தகுதி இல்லைன்றத நம்மளாச்சும் புரிஞ்சுக்கணும் நம்ம புரிஞ்சுக்காம போயிட்டமேனு இவர்களுடைய மனசு இவர்களுடைய மனசை காயப்படுத்திக்கிட்டே இருக்கு முக்கியமா சொல்ல போனா இவர்கள் யாராவது காயப்படுத்தினாலோ இல்லை கஷ்டப்படுத்தினாலோ இவர்களுக்கு கோபம் அவர்கள் மேல வராதுங்க இவர்களுக்கு கோபம் இவர்கள் தான் வரும் என்னடா இது நம்ம இப்படி பண்ணிட்டோமே இப்படித்தான் அவரு பேசினால அவங்க அப்படி பேசுறாங்க நம்ம மேலதான் தப்பு அப்படின்ற மாதிரி எல்லா விஷயத்துலயும் இந்த மீனராசிக்காரர்களுக்கு அடுத்தவர்கள் மேல கோபம்ன்றதே வராதுங்க தன்னைத்தானே காயப்படுத்திக்கிறது தன்னைத்தானே கஷ்டப்படுத்திக்கிறது தன்னைத்தானே சில விஷயங்களை சொல்லி மனசுக்குள்ள வேதனைப்படுத்திக்கிறதுன்னு இந்த நாள் வரைக்குமே இவர்களை இவர்களாகவே காயப்படுத்துறதும் கஷ்டப்படுத்துறதும் யதார்த்தமா நடக்கக்கூடிய ஒரு விஷயமா மாறிடுச்சுங்க தினமும் இவர்கள் அழுகாத நாட்களே கிடையாது தினமும் இவர்கள் கஷ்டப்படாத நாட்களும் கிடையாது யார்கிட்ட உதவி கேட்கணும்னு தெரியாம யார் கூட நம்ம இருக்கிறோம் தெரியாம என்ன செய்யறோம்னு புரியாம தினமும் வாழ்க்கையில கஷ்டங்களையும் துன்பங்களையும் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர்னா அது இவர்கள் தாங்க இவர்களுடைய வாழ்க்கையில நித்தம் கஷ்டம் நித்தத்தோடு கஷ்டத்தோடு வாழ்கிற ஒரு நபராக தான் இருக்கிறாங்க இவர்கள் இவர்களுடைய வாழ்க்கையில என்னைக்காவது ஒரு நாளாவது பிரச்சனைகள் எல்லாம் தீந்துராதா வாழ்க்கையில நல்லது நடந்ததாதான்னு யோசிக்கக்கூடிய ஒரு நபர்கள் தான் ஆனா எந்த ஒரு மாற்றங்களும் இப்ப வரைக்கும் இல்லைன்றது யதார்த்தமான உண்மை இது கஷ்டம் தான் ஏன்னா யாருக்குமே வாழ்க்கையில மாற்றங்களே இல்லை அப்படின்னா இதே கஷ்டத்தோடு வாழணும்னா யாராலையும் ஏத்துக்கோ முடியாது இப்படிப்பட்ட கஷ்டங்கள் எனக்கு எதுக்குப்பா நான் என்னப்பா தப்பு செஞ்சேன் அப்படின்ற மாதிரிதான் கேள்விகள் வரும் ஆனா கண்டிப்பா அதற்கு ஒரு நாள் வடிவு காலம் என்பதற்கும் பார்த்தீங்களா அப்படிப்பட்ட ஒரு காலங்கள் தான் இந்த மீன்ராசிக்காரர்களுக்கு தற்போது வந்திருக்கு நீங்க இவ்வளவு நாள் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில பார்த்து கஷ்டப்பட்ட பல விஷயங்களுக்கான தீர்வுகள் கிடைக்கக்கூடிய காலங்களாக தான் இருக்க போகுது அதனால நீங்க பெருசா இதை பத்தியுமே யோசிச்சுக்கிட்டு உங்களுடைய மனசையை நீங்க காயப்படுத்திக்காம தைரியமா இருக்க பாருங்க அது மட்டும் இல்லை நீங்க தொழில் தொடங்க நினைக்கிறீங்கன்னா இந்த காலகட்டங்கள தொழில் தொடங்க ஆரம்பிங்க உங்களுடைய தொழில மிகப்பெரிய லாபத்தையும் முன்னேற்றத்தையும் பார்க்க முடியும் அது மட்டும் இல்லங்க உங்க தொழிற்சார்ந்த விஷயங்கள் ஏற்பட்டிருக்கக்கூடிய சிறு சிறு கஷ்டங்களிலும் தீர்வு கிடைக்கக்கூடிய காலங்களாக தான் நீ வரக்கூடிய காலங்கள இருக்கும் நீங்கள் எந்த ஒரு விஷயத்த முயற்சி எடுத்தாலும் சரிங்க அதில் லாபத்தையும் முன்னேற்றத்தையும் நீங்க பார்ப்பீங்க இதற்கு முன்பு கூட நீங்கள் செஞ்சிருக்கக்கூடிய விஷயங்கள்ல சில நபர்களால உங்களுக்கு ஏமாற்றங்களும் துரோகங்களும் நடந்திருக்கும் அதுவும் தொழிற்சார்ந்த தான் சொல்லவே வேண்டாம் இதற்கு தீர்வே இல்லையா அப்படின்ற மாதிரி உங்களுக்குள்ள பயத்துல நீங்க ரொம்பவே வேதனைப்பட்டிருப்பீங்க அப்படிப்பட்ட விஷயங்கள்ல இருந்து இனி வரக்கூடிய காலங்களில் முழுவதுமான மாற்றங்களை நீங்க ஏற்படுத்திக்க முடியும் நீங்க எந்த ஒரு விஷயத்த செய்ய போனாலும் சரிங்க அதுல உங்களுடைய வாழ்க்கையில முழுவதுமான முன்னேற்றங்களை நீங்க பார்த்துப்பாரு சரிங்க இனி தைரியத்தோடு நீங்க உங்களுடைய வாழ்க்கையில போராடுனீங்க அப்படின்னா எவ்வளவு பெரிய கஷ்டங்களாக இருந்தாலும் சரிங்க அது உங்களுடைய வாழ்க்கையில நீங்கி நன்மைகளையும் நல்லதையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்கும் உங்களுடைய தைரியம் தாங்க என்னைக்குமே உங்களை காயப்படுத்தவும் கூடாது கஷ்டப்படுத்தவும் கூடாது நீங்க எந்த ஒரு விஷயத்த பார்த்து பயப்படுறீங்களோ அது உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான கஷ்டங்களையும் துன்பங்களையும் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும் இங்கே ஒருத்தங்க ஒருத்தங்கிட்ட உதவின்னு கேட்டால் கூட உங்களை காயப்படுத்துறது கஷ்டப்படுத்துறது வேண்டா விருப்பம் பேசுறதுன்னு இதற்கு முன்பு பல நபர்கள் பண்ணியிருக்காங்க ஆனால் மத்தவங்க பண்ணிட்டாங்களே அப்படின்றதுக்காக நீங்கள் அவங்கள காயப்படுத்துனதும் கிடையாது கஷ்டப்படுத்துனதும் கிடையாது இந்த நாள் வரைக்குமே நீங்க சில விஷயங்களை செய்யலாமா வேணாமா அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டு துன்பப்பட்டுக்கிட்டு தான் இருந்தீங்க இதற்கு தீர்வே இல்லையா அப்படின்ற மாதிரி உங்களுக்கான பயம் என்பது இருந்துகிட்டே இருந்துச்சு அப்படிப்பட்ட விஷயங்கள் கூட நீ வரக்கூடிய காலங்களில் மாற ஆரம்பிக்கும் நீங்க எதெல்லாம் பார்த்து உங்களுடைய வாழ்க்கையில பயந்தீங்களோ எந்த ஒரு விஷயம்லாம் உங்களை பிடிச்சி கஷ்டப்படுத்திச்சோ காத காயப்படுத்திச்சோ அது அனைத்திற்குமான தீர்வுகள் கிடைக்கக்கூடிய காலங்களாக தான் இனி இருக்க ஆரம்பிக்கும் நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள்ல நீ முன்னேற்றங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்க போகுது இனி எந்த ஒரு விஷயத்தை பார்த்து இந்த மீனராசிக்காரர்கள் பயப்பட வேண்டிய அவசியம் என்பது இல்லை மீனராசினுடைய மனசில் இருக்கக்கூடிய கவலைகளும் நீங்க ஆரம்பிக்கும் மீனராசியுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களும் நீங்க ஆரம்பிக்கும் இனி எந்த ஒரு விஷயத்த தோத்துட்டோம் பயந்துட்டோம் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அதற்கான தீர்வுகள் மட்டும்